உலகத்தின் படைப்பு பாகம் 9. கர்த்தர் சொல்கிறார், நீ இஸ்மவேலுக்காக பண்ணின உடன்படிக்கையை கேட்டேன், அவனை ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். கர்த்தர் சாராய் பிள்ளை பெறுவதற்கு முன்பாகவே வாக்கு கொடுக்கிறார். உனக்கும் சாராளுக்கும் பிறக்கும் பிள்ளை ஈசாக்கு 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அன்றைய நாளிலே ஆபிரகாம் இஸ்மவேல் தன் வீட்டிலுள்ள அனைத்து ஆண் மக்கள் யாவருக்கும் நுனித்தோலின் மாம்சம் அந்நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. கர்த்தர் தரிசனமான அந்நாளிலே கர்த்தர் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரிலே கடாட்சமானார். சாராள் ஒரு பிள்ளையை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாமுக்கு 100 வயது. ஆபிரகாம் பிள்ளைக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஈசாக்குக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. கர்த்தர் இப்பொழுது ஆபிரகாமை சோதிக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமை கூப்பிடுறாரு. அவன் இதோ அடியேன் என்று சொல்கிறான். கர்த்தர் சொல்கிறார், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்துக்கு போ. அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலை ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக இடு என்றார். ஆபிரகாம் எதுவுமே பேசாமல் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் எடுத்துக்கொண்டு தேவன் குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போகிறான். 3ஆம் நாளில் ஆபிரகாம் வந்து அந்த இடத்துக்கு போயிடுறான். தன் வேலைக்காரர்களெல்லாம் ஒரு துறவை கண்டு அங்கே நிற்க சொல்லி கழுதையும் நிறுத்திட்டு, இங்கே காத்திருங்க, நானும் பிள்ளையும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திலே திரும்பி வருவோம் என்று சொல்கிறான். ஆபிரகாம் தகனபலிக்கு கட்டைகள் எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொள்கிறான். 2 பேரும் போகிறாங்க. ஈசாக்கு தன் தகப்பனை பார்த்து கேட்கிறான், நெருப்பும் கட்டையும் இங்கே இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? ஆபிரகாம் சொல்கிறாரு, என் மகனே, தேவன் நமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். அப்புறம் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து போகிறாங்க. தேவன் சொல்லியிருந்த இடத்துக்கு வராங்க. அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கி கட்டைகளின் மேலே அவனை படுக்க வைக்கிறான். ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுக்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே.
நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினாலே நீ தேவனுக்கு பயப்படுகிறோன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது பின்னாக புதரிலே கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை பார்க்கிறான். உடனே ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியாக செலுத்துகிறான். பிற்பாடு ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவாயிரே என்று பெயரிடுறான். யெகோவாயிரே என்பதற்கு எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்று அர்த்தமாம். ஆமென்.